மதுவிலக்கு. நம் நாட்டில் மது அருந்தும் பழக்கம் பண்டைய காலம் தொட்டு இருந்து வரும் பழக்கம் ஆகும். ஆனால் மதுவின் கொடுமையை அன்று முதல் இன்று வரை பல சான்றோர்கள் கூறி வருகிறார்கள். மதுவின் கொடுமை அறிந்தே வள்ளுவரும் திருக்குறளில் கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்தை இயற்றினார். ஆனால் மது அருந்தும் பழக்கம் இன்றளவும் பலரிடம் காணப்படுகிறது. அது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது வேதனைக்குரியது. குடி குடியை கெடுக்கும் என்பது சான்றோர் மொழி. காரணம், மது குடிக்கும் பழக்கமானது ஒருவனது குடும்ப வாழ்வை சீரழித்துவிடும். குடிப்பழக்கத்தினால் ஆண்கள் தங்கள் வருமானத்தில் பெரிய பங்கை மதுவிற்காக செலவழிக்கின்றனர். அதனால் அவர்களது குடும்பம் வறுமையில் தவிக்கின்றது. குடிப்பழக்கத்தினால் பலவித நோய்களும் ஆரோக்கிய சீர்கேடுகளும் வந்த வண்ணம் இருக்கின்றது. பெரியவர்கள் மட்டுமின்றி இன்று இளைஞர்களும் பெண்களும் மது அருந்தும் பழக்கத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள். இது நாட்டின் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பாதிக்கும். மது குடிக்கும் பழக்கத்தின் கொடுமையை அறிந்து நம் தேச தந்தை காந்தியடிகள் மதுவிலக்கை ஒரு கொள்கையாகவே கருதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு கள்ளுக்கடை மறியலை தொடங்கினார். அவரை பின்பற்றி தேசத்தின் பல தலைவர்களும் பல இடங்களில் மதுவிலக்கு பற்றி முழக்கமிட்டனர். தமிழகத்தில் ராஜாஜி அவர்கள் முழு மதுவிலக்கை அமல்படுத்தினார். தந்தை பெரியாரும் மதுவிலக்கை அமல்படுத்தினார். ஆனால் இன்று மீண்டும் மது நாட்டிற்குள் புகுந்துவிட்டது. காந்தியடிகள் கூறியது போன்று மதுவிலக்கு நம் நாட்டில் நடந்தேற வேண்டும். மதுவிலக்கு சட்டம் இயற்றப்பட வேண்டும். அரசிற்கு இதனால் வருவாய் இழப்பு நேரிடினும் சமுதாயத்தின் நலன் கருதியும் தேசத்தின் எதிர்காலம் கருதியும் மதுவிலக்கை கட்டாயமாக அமல்படுத்த வேண்டும். அதுபோல் கள்ளச்சாராயம், மது குறித்த விளம்பரங்கள் போன்றவற்றையும் கடுமையாக நீக்க வேண்டும். மது அருந்துவதால் ஏற்படும் தீமைகள் பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். தனி மனிதனுக்கும் அவரது குடும்பத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் கேடு தருவதே மது குடிக்கும் பழக்கம். அதை அரசும் அரசோடு சேர்ந்து பொதுமக்களும் ஒழிக்க போராட வேண்டும். தனி மனிதனும் மது அருந்தும் பழக்கத்தை எப்பாடுபட்டேனும் கைவிட வேண்டும். அன்றே உண்மையான சமுதாயம் மலரும்.